அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். மாசி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், பாலுச்செட்டி அடுத்த மாந்தாங்கல். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், வண்டலூர் டு கேளம்பாக்கம் அடுத்த வேங்கம்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், போலூர் அடுத்த காங்கேயனூர். ஆரணி சிவஸ்ரீ நாடக மன்றம், ஓச்சேரி அடுத்த பிள்ளைப்பாக்கம். ஆரணி லிங்கேஷ் நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த எதப்பட்டு. மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், இன்னைக்கு வயலாமூர்லயே நாடகம். ஆர்கேபேட்டை சந்திரம்மன் நாடக மன்றம், ஆர்கேபேட்டை சந்திரம்மன் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த கவரை, கவரையில நாடகம். ஒழுக்கோல்பட்டு வெற்றி நாடக மன்றம், பணப்பாக்கம் அடுத்த வேலியநல்லூர். சக்தி கணபதி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த கருங்காலி குப்பம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. ஆஹ் மாசி மாதம் மயான கொள்ளை நாட்கள் நெருங்கிட்டு இருக்கு. மயான கொள்ளை அன்னைக்கே வைக்கிறவங்க இருப்பாங்க, சிவன் ராத்திரி அன்னைக்கு வைக்கிறவங்க இருப்பாங்க, ஒரு சிலர் ஏழாம் நாள் தேர் அன்னைக்கு வைக்கிறவங்க இருப்பாங்க. உங்களுக்கு என்ன டேட் வேணுமோ அந்த மாதிரி நாடகம் புக் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நான் நம்ம சபரி நாடக மன்றம் முதன் முறையா வன்னிய புராணம் கதை போட்டிருந்தாங்க. அதை எடுத்து நம்மளோட யூடியூப் சேனல்ல வீடியோ போ போட்டிருக்கேன். பார்க்காத நம்மளுடைய சகோதரர்கள் பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்கு, உங்களுக்காக அப்லோட் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். அதே மாதிரி வன்னிய புராணம் அப்படி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முன்னாடியே எங்களுக்கு தகவல் சொல்லணும். ஊருல வந்துட்ட பிறகு தகவல் சொன்னீங்கன்னா அந்த டைம்ல சடனா அரேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு நிறைய பொருட்கள் வாங்க வேண்டி இருக்கு. தயார் நிலையில முன்னாடியே இருக்கணும். ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு நாளாச்சு காப்பு கட்டி விரதம் இருக்கணும். வேணுன்றவங்க முன்னாடியே எங்களுக்கு தகவல் சொல்லுங்க. அதுக்கான விளக்கம்லாம் நான் சொல்லியிருப்பேன். அதோட வீடியோவும் நான் இது கூட அட்டாச் பண்றேன், பாருங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம ஆரணி சபரி நாடக மன்றத்துடைய வன்னிய புராணம் நாடகம்தான். வன்னிய புராணம் நாடகம் என்பது எல்லா கிராமத்துலேயும் திருவிழா பண்ணி எல்லா திருவிழாக்கும் வன்னிய புராணம் நாடகம் வைக்க மாட்டாங்க. ஜம்பு மகரிஷி கோத்திரம் உள்ளவங்க வன்னிய புராணத்தை புராண சரித்திரத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பி கேட்டு எல்லாரும் ஒன்று கூடி தான் அதை செய்ய முடியும். சாதாரணமாக திருவிழா பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு டக்குன்னு புக் பண்ணிட முடியாது.
ஜம்பு மகரிஷி கோத்திரம் எப்படி உண்டாச்சு, ஜம்பு மகரிஷி கோத்திரத்தில் வன்னியர் எப்படி பிறந்தார் அப்படிங்கிற அந்த வரலாறு கொண்டு வர்றது தான் வன்னிய புராணம். அதே போல் நாடகம் புக் பண்ணிவிட்டு ஊரில் போய் சடனாக வன்னிய புராணம் கேட்டாலும் பண்ணிட முடியாது. வன்னிய புராணம் ஆடுற டீமாகவே இருந்தால் கூட அந்த மாதிரி ஊரில் போன பிறகுலாம் கதையை சொன்னீங்கன்னா பண்ண முடியாது. முதல்ல புக் பண்ணும் போதே இந்த தேதிக்கு எங்களுக்கு வன்னிய புராணம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கிராம மக்கள் முன்னாடியே சொல்லிடுவாங்க. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நாடக கலைஞர்களை எல்லாருக்குமே தயார் நிலையில் வச்சுருப்போம். முதல் நாள் காலையிலையோ இல்லை மூணு நாளைக்கு முன்னாடியோ ஊருள்ள போயிட்டு காப்பு கட்டுவாங்க. அதே போல் கிராம மக்கள் எத்தனை பேர் வந்து வன்னியர் நெருப்பில் இறங்கின பிறகு அவங்களும் காப்பு கட்டி கூட நெருப்பில் இறங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கும் கையில் போயிட்டு மூணு நாளைக்கு முன்னாடியோ இல்லை நாடகத்தன்னைக்கு காலையிலையோ போயிட்டு கையில் காப்பு கட்டி விடுவாங்க. அந்த மாதிரி சில வரைமுறைகள்லாம் வன்னிய புராணத்துக்கு இருக்குது. வன்னிய புராணம் நாடகத்துக்கு தேவையான சாமான்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தனி லிஸ்ட்டே இருக்குது. அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மூணு கண் குண்டு விறகு இருக்கும், அதுக்கப்புறம் அஞ்சு கட்டு தர்பை இருக்கும், அதுக்கடுத்து ஒரு சாக்கு பை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அருகம்புல், இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் தேவைப்படுது. நூற்றி இருபத்தி ஐந்து தேங்காய் தேவைப்படும். அதே போல் கற்பூரமும் நிறைய தேவைப்படும். அந்த மாதிரி அடிக்கு ஒரு தேங்காய் உடச்சிட்டு வர்றது அந்த மாதிரியெல்லாம் வந்து வன்னியர் பிறப்பில் நிறைய ஐதீகமாக இருக்கும். அதாவது சாதாரண நாடகம் போல் மேடை மேலேயே நடத்துறது வன்னிய நாடகம் கிடையாது. காமாட்சி அம்மன் கோவில்லையோ இல்லை விநாயகர் கோவில்லையோ அங்கிருந்து வன்னியர் பிறப்பை கொண்டு வந்து மேடைக்கு எதிர்க்க ஒரு யாக குண்டம் அமைச்சு நாடகம் நடக்கும்போது நாங்கள் கூடவே வந்து வன்னிய புராணம் கதைன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே ஒரு ஐயருங்க ஒரு ரெண்டு பேரை கூட கூட்டிகிட்டு வந்து யாகசாலையில் மந்திரமெல்லாம் சொன்ன பிறகு நாடகத்தில் வன்னியனாக கற்றவரும் தீயில இறங்கிறதுக்கு முன்னாடி அந்த மூணு நாள் பார்த்தீங்கன்னா விரதம் இருப்பாங்க. சாதாரணமாக அப்படியே இறங்கிட முடியாது. அந்த மாதிரி நிறைய ஐதீகமான விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. நாடகம் மட்டும் மேடை மேலே நடக்காமல் கீழே இறங்கி தீமிதி விழாவில் எந்த அளவுக்கு ஒரு ஐதீகமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வாங்களோ அது போல் கிராம மக்கள் நாடக கலைஞர்கள் கூட ஒத்துழைப்பு கொடுத்து வன்னியன் பிறப்பு நாடகத்தில் கூட கீழவே தான் நிறைய பார்த்தீங்கன்னா மேடைக்கு கீழே தான் அதுக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். விரும்பி கேட்கக்கூடிய ஊர்களில் மட்டும் வன்னிய புராணம் நாடகத்தை சிறப்பான முறையில் நம்மளுடைய கலை குடும்பத்தை சேர்ந்த சில மன்றங்கள் நடத்தி கொடுப்போம். ஆனால் நாடகம் ஒப்பந்தம் செய்யும் போதே எனக்கு இந்த கதை வேணும் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அதுக்கான லிஸ்ட்டு கொடுத்து என்னென்ன பண்ணணும், என்ன வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு நாங்கள் முன்னாடியே சொல்லிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு வன்னிய புராண நாடகம் இந்த ஆடி மாதத்தில் மட்டும் வைக்கிறத தவிர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாடக கலைஞர்களுக்கு தினந்தோறும் நாடகம் இருக்கும். இதில் வந்து காலையிலேருந்தே கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால நடிகர்கள் கொஞ்சம் ரொம்பவே சோர்வு அடைஞ்சிருவாங்க. அதனால் வன்னிய புராண நாடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாசி பங்குனியில் முடிஞ்ச அளவுக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஆனி மாதம் இல்லைன்னா ஆவணி மாதத்தில் வச்சிங்கன்னா இன்னும் சிறப்பான முறையில் நாடகத்தை எக்ஸ்ட்ராவே கலைஞர்களை கொண்டு வந்து நடத்தி கொடுக்க முடியும். நம்ம கிராமத்துக்கு வன்னிய புராண நாடகம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்ல முறையில் சிறப்பான முறையில் நடத்தி கொடுக்கலாம்.
நம்ம சபரி நாடக மன்றத்துடைய வன்னிய புராண வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்காக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எங்களுடைய சிவா அம்மு கலை குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடக மன்றங்களுக்கும் தொடர்ந்து வாய்ப்பளித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கிராம மக்களுக்கும் நன்றி. தொடர்ந்து வாங்க, வாய்ப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
எங்கள் ஆத்தாலே காமாட்சியே, எங்கள் ஆத்தாலே காமாட்சியே,
ஆத்தாளே காமாட்சியே,
அண்ணனோட பார்வதியே,
அண்ணனட பார்வதியே,
அண்ணனோட பார்வதியே,
அண்ணனட பார்வதியே,
அம்பிகையே வாரும் அம்மா,
அம்பிகையே வாரும் அம்மா,
சொன்ன பார்வதியே,
அண்ணனட பார்வதியே,
அம்மா காஞ்சி மகளாலே,
காஞ்சி மகளாலே,
அம்மா கண்மணியே காமாட்சியே,
தேவியே காமாட்சியே,
அம்மா காஞ்சி நகராலே, கண்மணியே காமாட்சியே,
காந்தவியே காமாட்சியே,
ஓங்கார ஓங்கார சத்தியம்மா,
சத்தியம்மா.
ஆங்கார சத்தியம்மா, ஆடி வரும் வேலையம்மா. கோவிந்தா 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 என்று சொல்லி ஓடி வரும் வேலையம்மா. என்று சொல்லி ஆடி வரும் வேலையம்மா. வா வா வா, எங்க அம்மா வாரா, அம்மா வாரா, ஆனந்தம்மா. அம்மா தேவி வாரா, தேவி வாராள், திருநடனோ திருநடனோ ஆடி வாரா. வா வா வா.